விட்டுருவார், மன்னிச்சு விட்டுருவாரு, காம்ப்ரமைஸ் ஆயிடலாம் சொல்லிடுவாரு. ஆனா வந்து தங்கச்சி வந்து கடைசியா அந்த சாங்ல வந்து அந்த சாங்ல வந்து பாத்தீங்கன்னா அவ வந்து குத்திடுவாங்க. அந்த சென்டிமெண்ட் வந்து தங்கச்சி சென்டிமெண்ட் பக்காவா இருக்கும் ப்ரோ.
ப்ரோ, இது வந்து பார்த்தீங்கன்னா டேரக்ஷன் தனுஷ் சார் வந்து பார்த்தீங்கன்னா நடிப்பேர் இப்போ டேரக்ஷன் செட் ஆகுதா?
பக்காவா செட் ஆகுது ப்ரோ, சூப்பரா பண்ணிருக்காரு.
100 எத்தனை மார்க் கொடுக்கலாம் அவரால்?
கண்டிப்பா ப்ரோ 99 கொடுக்கலாம் ப்ரோ.
மியூசிக் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு? சாங் எல்லாமே பிடிச்சிருக்கா?
சூப்பரா இருந்துச்சு ப்ரோ.
கேளு கேளு.
இது வந்து தனுஷ்கான படம் தான்.
படம் எப்படிண்ணா இருக்கு?
சாமி சாமி.
ஸ்கிரிப்ட் ரைட்டிங் எப்படி இருக்கு?
அசிஸ்டன்ட் டைரக்டர் படத்துக்கு சூப்பராக இருக்கு.
படம் எப்படிண்ணா இருக்கு? தனுஷோட ஸ்கிரிப்ட் ரைட்டிங் எப்படி இருக்கு? இல்ல எதுவும் பண்ணியிருக்காரா?
தேட்டர் கண்டிப்பாக வாங்கணும்.
ரெண்டாவது படம் டைரக்ஷன் பண்ணிருக்காரு, அது எப்படி வந்திருக்கு?
சூப்பராக வந்திருக்குண்ணா படம். எஸ்.ஜே. சூர்யா கூட நல்லா நடிச்சிருக்காரு, அவர் தான் வில்லன். அப்புறம் அண்ணன் தம்பி கூட நல்லா நடிச்சிருக்கிறாங்க.
டைரக்ஷன் ஸ்கிரிப்ட் ரைட் எழுதி எல்லாமே பண்ணியிருக்காரு.
சூப்பராக இருக்குண்ணா, சாங் கூட நல்லா தான் இருக்குது. ஏ ரகுமான்
அவர் டேரக்டராக பயங்கரமாக கலக்கிருக்காரு அப்படின்னு.
ஆமாம், பவர் பாண்டி அப்புறம் இது ஒரு நல்ல படமாக இருக்கும்.
50வது படம் எப்படி ஆடியன்ஸ்லாம்?
ஆடியன்ஸ் ஃபுல் நான் உள்ள எல்லா கட்டியும் நான் உசுரே சாங்னா பயங்கரமாக வைப் பண்ணாங்க.
எவ்வளோ ரேட்டிங்?
10க்கு ஒரு 9 கொடுக்கலாம்.
ஹிட்னா படம், 50வது படம் ஹிட்டு தான்.
எப்படி இருக்கு அவரோட 50வது படம் உள்ள ரசிகர் கொண்டாட்டம் எப்படி இருக்கு?
சொல்ல முடியல, சூப்பராக இருக்குது. ஆனால் என்ஜாய் பண்ண சூப்பராக.
என்ன ஒன்லைன் ஸ்டோரி சொன்னா சொல்ல வராங்க?
புரியல.
ஒன்லைன் ஸ்டோரி என்ன சொல்ல வராங்க படத்துல?
ஸ்பாயில் பண்ண வேணாமே, வந்து பார்க்கட்டும்.
அப்படி
பார்க்கட்டும் வந்து.
படம் எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சு.
ஓ, என்ன மாதிரி இது என்ன சொல்ல வராங்க?
ஒன்லைன் என்னன்னா, தம்பியாக இருந்தவன் நம்பக்கூடாது அந்த மாதிரி. ஆமாம்.
எந்த மாதிரி இருக்கு அவர் ரெண்டாவது படம் டைரக்ஷன் எப்படி வந்திருக்கு?
ரெண்டாவது படம் டேரக்ஷன் மாதிரியே தெரியல, நான் 50 படமே அவர் பண்ணாப்புல தான் இருக்குது.
ஆமா, இந்த 50வது படம் எப்படி கலக்கிருக்காரா? எப்படி ரசிகரோட இது
சூப்பராக பண்ணியிருக்காருண்ணா. இது ஆக்டராக தெரியலண்ணா, அவர் டேரக்டராக தான் இந்த படத்தில் தெரிகிறாரு.
எவ்வளோ ரேட்டிங் கொடுக்குறது படத்துக்கு?
படத்துக்கு 10 out of 9 கொடுப்பேன்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
துஷார் ஆக்டிங் நல்லா பிடிச்சிருந்துச்சு. தனுஷ் அண்ட் செல்வராகவன் அண்ணா அவங்களோட ஆக்டிங் எல்லாமே நல்லா இருந்துச்சு. கேரக்டர் வைஸ் செலெக்ஷன் நல்லா இருக்கு இவங்களுக்கு. இது சந்தீப்போட கேரக்டர் ஓகே, சூப்பராக அவரோட ஆக்டிங் அது நல்லா இருந்தது. எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. மெசேஜ் இதில் என்ன மெசேஜ் இருக்கு? அன்பு தானே, அன்புக்காக எது வேணாலும் செய்யலாம்.
கலர்
ஃபேமிலிக்காண்டி செய்யறது தானே.
இல்ல, இந்த படத்துல வந்து கலர் டோன்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காரு. பார்க்க வந்து செல்வராகவன் மாதிரி கொடுத்துருக்காரு. அவரோட படம் மாதிரி
இப்பதான் சொன்ன மாதிரி தான். என்னன்னா செல்வராகவன் சார் எடுத்து தனுஷ் நடிச்சது எப்படி இருக்குமோ அதே தான்.
சார், மக்கள் எதுக்கெல்லாம் எந்த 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 சீன்லாம் மக்கள் ரசிக்கிறாங்க?
நிறைய தேட்டர் விசிட் போகணும்னு ஆசையாக இருக்குது. ஏன்னா நல்லா சப்போர்ட் நிறைய பேர் நல்ல ரிவ்யூஸ்லாம் கொடுக்குறாங்க. சோஷியல் மீடியாலையும் சரி, இப்போ தேட்டரில் பார்க்கும்போது.
ஆ? மக்கள் எந்த அளவுக்கு ரசிக்கிறாங்க படத்தை? இல்லை,
ஆடியன்ஸோட நின்று பாக்குறப்ப எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஆடியன்ஸ் எது எதுக்கெல்லாம் பசங்க ஜனங்க கை தட்டுறாங்க?
கொஞ்சம் வெளியே விட்டுருங்க.